வணக்கம், நான் அருண்குமார், செகண்ட் சிஎஸ். இன்றைய செய்திகள். கோடை வெயிலில் இருந்து தப்பிக்க சில டிப்ஸ். கோடை வெப்பத்தில் இருந்து பாதுகாத்து கொள்ள நீர்ச்சத்து அதிகமுள்ள உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று டாக்டர்கள் அறிவுறுத்துகின்றனர். ஏப்ரல் மே மாதங்கள் எப்படி இருக்குமோ என்ற பயம் அனைவரையும் ஆட்கொள்ளும் அளவுக்கு தற்போது வெயிலிலே சுட்டெரிக்க தொடங்கியுள்ளது. கோடை வெப்பத்தின் காரணம் தோலில் ஏற்படும் பாதிப்புகள் என்னென்ன, இதில் இருந்து பாதுகாத்து கொள்வது எப்படி என்பதை பற்றி பார்க்கலாம். கோடை வெப்பத்தின் காரணமாக உடல் சோர்வு உள்ளிட்ட பல பிரச்சனைகள் ஏற்படும். குறிப்பாக கோடை வெயில் பல விதமான தோல் பாதிப்புகள் ஏற்படலாம் என்பதோடு வியர்வைக்கும் கொப்பளங்கள் போன்றவற்றையும் ஏற்படும் என்று தோல் நோய் டாக்டர்கள் தெரிவிக்கின்றனர். கோடை வெப்பத்தில் இருந்து பாதுகாத்து கொள்ளும் நீர்ச்சத்து அதிகமுள்ள உணவுகள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று டாக்டர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். நாள்தோறும் 2 முறை குளிர்ந்த நீரில் குளித்தால் வியர்வை வராது என்று அறிவுறுத்துகின்றனர். நன்றி.